ஐயா ஆரம்பிச்சுக்கலாங்க. இறை வணக்கம், குரு வணக்கம், அன்னை தந்தை வணக்கம். கைகளை கோர்த்து மடியில் வச்சுக்கோங்க. அப்படியே கண்கள் மூடிய நிலையில் சிறிது நேரம் உங்கள் மூச்சு காற்றை கவனிங்க. நான் சொல்கிறத அப்படியே திருப்பி சொல்லிக்கிங்க ஐயா. வாழ்க வையகம்,
வாழ்க வையகம்,
வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
அருட்காப்பு, அருட்பேராற்றல்,
அருட்காப்பு, அருட்பேராற்றல், இரவும் பகலும், எல்லா நேரங்களிலும், எல்லா இடங்களிலும், எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் அமையுமாக.
இரவும் பகலும், எல்லா நேரங்களிலும், எல்லா இடங்களிலும், எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் அமையுமாக. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
நன்றிங்க. என் கை வந்து இப்படி தொடையில் இப்படி தட்டணுங்க. மேலே தூக்கும்போது மூச்சை மெதுவாக உள்ளே இழுத்துக்கிறீங்க. கீழே வரும்போது வேகமாக தொடையில் தட்டிட்டு மூச்சை பலமாக வெளியே தள்ளுறீங்க. தொடையில் இப்படி தட்டும்போது வலியை தாங்குற அளவுக்கு நீங்கள் பலமாக தட்டிக்கணும். மூச்சை பலமாக அடிக்கணுங்க. ஒன்று இப்படிங்க, இந்த மாதிரிங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்துங்க. அப்படியே கையை திருப்பி தொடையில் வச்சுக்கங்க. நல்லா மூச்சை ஒரு மூணு தடவை ஆழமாக இழுத்து மெதுவாக மூக்கு வழியாக நீளமாக விடுறீங்க. ஒன்று, ரெண்டு, மூணு. ஓகேங்க. இப்போ மறுபடியுங்க கையை இப்படி சைடில் வச்சுக்கணுங்க. இப்படி கை இப்படி முன்னால் ரொம்ப பலமாக தட்டுறீங்க, மூச்சையும் பலமாக வெளியே தள்ளுறீங்க. பாருங்க, ரெடிங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. போதுங்க. கைத்தோட மேலே உள்ளங்கை மேலே பார்த்த மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு ஐந்து முறை மூச்சு இழுத்து விட்டுக்குங்க. ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. இப்போ கை வந்து இப்படி கீழே வரணுங்க. ரொம்ப நீட்டாக வேணாங்க. கையை வந்து அது மேலே பட்டுரும். இங்கே இப்படி அடிக்கிறீங்க, மூச்சை தள்ளுறீங்க. மேலே போகும்போது மூச்சை மெதுவாக உள்ளே எடுத்துக்கங்க. கை தட்ட வேண்டியது இல்லைங்க. மேலே சும்மா அப்படி பாருங்கள். ரெடிங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு. நல்லா பலமாக தட்டலாங்க. ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. ஓகேங்க. கை மறுபடியும் தொட மேலே வைங்க. ஒரு அஞ்சு முறை நல்லா மூச்சை ஆழமாக இழுத்து மெதுவாக விடுங்க. ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. ஓகே. இப்போ கையை வந்து இப்படி கீழே வச்சுக்கோங்க. கையை மேலே தட்டும்போது மூச்சை பலமாக தள்ளணுங்க. பாருங்க. ரெடிங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, விடாதீங்க. அஞ்சு, கை நல்லா நீட்டிடுங்க. ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்துங்க. கை தொட மேலே வச்சுக்கு நல்லா மூச்சு வாங்கிக்கோங்க. ஒரு ஐந்து முறை. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. இப்போ முழங்கால பிடிச்சிக்குங்க. மூச்சை இழுத்துக்கிட்டே கழுத்தை எவ்வளோ முடியுதோ பின்னால் வளைங்க. மூச்சை நீளமாக மெதுவாக விட்ட மாதிரியே முன்னால் கழுத்தை பெண்ட் பண்ணிக்கிங்க. பூரகம்.
எப்படி எப்படி?
மூச்சை இழுத்துக்கிட்டே கழுத்தை பின்னால் வளைங்க. மூச்சை விட்டுக்கிட்டே கழுத்தை முன்னால் பெண்ட் பண்ணுங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. இப்போ அப்படியே சாதாரண மூச்சு. இப்போ மறுபடியும் கழுத்து இப்போ இதே மாதிரி தான் பின்னால் வளைக்கிறேங்க, முன்னால் வளைக்கிறோம். முன்னால் வளைச்சதுக்கப்புறம் மூச்சை மூக்கு வழியே பலமாக தள்ளணும். பின்னால் வளைக்கும் போது மூச்சை இழுத்துக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி தள்ளணும். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. ஓகே, நல்லா மூச்சு வாங்கிக்கிங்க. உள்ளங்கை மேலே பார்த்த மாதிரி தொடையில் வச்சுக்கோங்க. இப்போ கை விரல்களை மடித்து தோள்பட்டையில் வைங்க. கை மேலே போய் கீழே வரும்போது பலமாக மூச்சு அடிக்கணுங்க. இருபது கவுண்ட்டுங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்துங்க. கை கீழே இறக்கிங்க. நல்லா மூச்சு வாங்கிக்கோங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. இப்போ மெல்ல கண்ணை திறந்துக்குங்க. ஒரு முப்பது கவுண்ட்டுங்கய்யா. நான் ஒன்று ரெண்டுன்னு கவுண்ட்டு கொடுக்கும்போது பஸ்தி மூச்சுங்கய்யா. பாருங்க. ம் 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 வயிற்றுல அழுத்தம் கொடுத்து இந்த மாதிரி அணுத்துறீங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. நல்லா மூச்சு இழுங்கய்யா. மெதுவாக விடுங்க. இன்னும் ஒரு நான்கு முறை. ஒன்று, சாரிங்க, மூணு, நாலு, அஞ்சு. இப்போ நீங்கள் கண்கள் மூடிய நிலையிலேயே நான் சொல்கிறத அப்படியே கவனமாக கேட்டுக்குங்க. நான் பூரகம்னு சொல்லுவேங்க. மூச்சை மூக்கு வழியாக இழுக்கிறீங்க. ரேசகம்னு சொல்லும்போது ஹம் அப்படின்னு நீளமாக சொல்கிறீங்க. ஹம் அழுத்தி நீளமாக இங்கார சொல்லணும். பூரகம், ரேஷகம். சூப்பராக பண்ணுறீங்க. மெதுவாக கண்ணை திறந்துக்குங்க. ஹம் அந்த மாதிரி வரணுங்க. தொண்டையில் ஹம் அழுத்தணுங்க. ரெடிங்க. ரெண்டு,
எப்படி க கழுத்து.
பாருங்க. ஹம், அவ்வளோதாங்க. ரெடிங்க. ரெண்டு,
ஹம்.
அவ்வளோதாங்க. பூரகம், ரேஷகம்.
ஹம்.
சூப்பராக பண்ணுறீங்க. பூரகம், பூரகம், ரேஷகம். பூரகம், ரேஷகம். பூரகம், ரேஷகம். பூரகம், ரேஷகம். பூரகம், ரேஷகம். பூரகம், ரேஷகம். அப்படியே சாதாரணமாக ஒரு ஐந்து முறை மூச்சு ஆழமாக இழுங்க, மூக்கு வழியாக மெதுவாக விடுங்க. ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. நீங்கள் கண்கள் மூடிய நிலையில் உங்கள் லெஃப்ட் ஹேண்டு சின்முத்திரையிலே இருக்கட்டுங்க. ரைட் ஹேண்ட் பெருவிரலால் ரைட் சைடு மூக்கு துவாரத்தை அடைச்சி நீங்கள் லெஃப்ட்லேயே தான் இழுக்கிறீங்க. அதை விட நீளமாக லெஃப்ட்லேயே தான் விடுறீங்க. நீங்கள் பத்து கவுண்ட் இழுக்கிறீங்கன்னா விடுறது இருபது முப்பது கவுண்டாக கூட நீளமாக விடலாங்க. அப்போ தான் அந்த நுரையீரலுடைய பம்பிங் கெப்பாசிட்டி நல்லா இம்ப்ரூவ் ஆகும். அப்படிங்க. ஒன்று, லெஃப்ட்லேயே இழுங்க, லெஃப்ட்லேயே விடுங்க. ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு. இப்போ மோதிர விரலால் லெஃப்ட் சைடு அடைச்சிக்கணும். மோதிர விரலுங்க. மற்ற விரல்களை நல்லா டைட்டாக மடித்து பெரு விரலை நீட்டிக்கலாம், சுண்டு விரலை நீட்டிக்கலாம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு. அப்படியே கைகளை கீழே இறக்கி ஒரு மூன்றுலேருந்து ஐந்து முறை மூச்சை மூக்கு வழியாகவே இழுங்க, மூக்கு வழியாகவே விடுங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. இப்போ கைகளை கோர்த்து மடியில் வச்சுக்கோங்க. இப்போ எவ்வளோ முடியுதோ நீளமாக மூச்சை இழுக்கிறீங்க. அதே மாதிரி நீளமாக ஆ, உ, இம் இந்த மூன்று எழுத்தையுமே சேர்த்து நீளமாக சொல்கிறீங்க. ஒரு பத்து முறை கண்டினியூவாக பண்ணுறீங்க.
இப்படி வச்சுக்கலாங்களா?
வச்சுக்கலாங்க. பட் உள்ளங்கை மேலே பார்த்த மாதிரியே வச்சுக்கோங்க. உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக சின்முத்திரை இருக்குதுன்னு தாராளமாக வச்சுக்கோங்க, தப்பே கிடையாதுங்க. இந்த முத்திரையை பயன்படுத்தலாம். ரெடிங்க? நல்லா மூச்சு இழுங்க, ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஆ.
அவ்வளோ சிறப்பாக பண்ணுறீங்க. ரெண்டு, நல்லா மூச்சு வா இழுத்து ஸ்டார்ட் பண்ணுங்க. மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. அப்படியே ஒரு மூன்றுலேருந்து ஐந்து முறை மூச்சு ஆழமாக இழுங்க, மெதுவாக விடுங்க. ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. இப்போ கைகளை பிரித்து தேய்ச்சி முகத்தை தடவுங்க. மூன்று முறை கையை பிரித்து தேய்ச்சி முகத்தை தடவுங்க. கைகளை இணைச்சி பிரித்து முகத்துக்கு முன்னால் வச்சு உங்கள் உள்ளங்கையை கொஞ்ச நேரம் கண்ணை திறந்து பாருங்கள். கைகளே மேலே பாருங்கள், கைகளே கீழே பாருங்கள். இறை வணக்கம். மேலே கும்பிட்டுக்கிங்க, மேலே கும்பிட்டுக்கிங்க. இறை வணக்கம். ரெண்டு கைங்க. குரு வணக்கம். ரெண்டு கை கும்பிட்டுக்குங்க. அன்னை தந்தை வணக்கம்.